நடிகை கனகா வரலாறு. நடிகை கனகாவின் அம்மாவும் ஒரு நடிகை. அந்த நடிகையோட பெயர் என்ன? நடிகை கனகா அவர்கள் ஸ்கூலில் படித்துட்டு இருக்கும்போதே இவருக்கு சினிமா வாய்ப்பு வந்து அந்த படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக ஒரு வருடத்திற்கு மேலாக தமிழ்நாடு முழுவதும் ஓடியது. அந்த படம் என்ன? ரொம்ப குறுகிய காலத்திலேயே புகழ்பெற்ற சூப்பர் ஸ்டார்களெல்லாம் நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தது. இவரும் புகழ் பெற தொடங்கினார். அப்படிப்பட்ட நேரத்தில் இவருடைய தாயார் மரணம் இவரை மனநிலை பாதிப்புக்குள்ளாக்குனது அப்படின்னு சொல்கிறாங்க. இவருடைய திருமண வாழ்வும் சரியாக அமையவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கப்புறம் ஒரு வீட்டிற்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கையை இவர் சுருக்கி கொண்டார். திடீரென்று ஒரு வீட்டில் தீப்பிடித்து எரிந்தது அப்படின்னு ஒரு பெரிய பரபரப்பு. அதற்கப்புறம் இவருக்கு கேன்சர் வந்து இறந்து விட்டார் அப்படின்னு மீடியாக்களில் செய்திகள் வர மறுபடி பரபரப்பு. மிக புகழ்பெற்ற நடிகையாக இருந்த இந்த கனகாவோட வாழ்க்கையில் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியிலே வர முடியாதபடி ஒரு ரூமுக்குள்ளேயே தன்னுடைய வாழ்க்கையை சுருக்கி கொண்டதற்கான காரணம் என்ன? மிக புகழ்பெற்ற நிலையில் இருக்கும் பொழுது இவங்க வாங்கின சம்பளம் என்ன? இப்படி நடிகை கனகாவோட வாழ்க்கையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நிறைய பக்கங்கள் இருக்கிறது. இது RS Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக்கையும் போட்டு வாங்க. நடிகை கனகாவை பற்றி நம்ம கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் விரிவாகவும் பார்க்கலாம். நடிகை கனகா அவர்கள் 1973 ஜூலை 14 பிறந்தவங்க. நடிகை கனகாவுடைய அம்மா பெயர் நடிகை தேவிகா. இவங்க ரொம்ப புகழ்பெற்ற நடிகைங்கிறது தமிழ்நாட்டிற்கே தெரியும். 80s கிட்ஸுகளின் கனவு கன்னியாக கதாநாயகியாக இருந்த கனகாவின் வாழ்க்கையில பல சோகங்கள் அடுத்தடுத்து நிகழ்ந்து அவரை மிகுந்த துயரத்திற்குள் வைத்திருக்கிறது. பல வருடங்களாக சினிமாவை விட்டு விலகிய நடிகை கனகாவுடைய தற்போதைய நிலை பலருக்கும் அதிர்ச்சியை கொடுக்குன்னு தான் பார்க்கணும். இந்த கனகாவுடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்தது அப்படின்னா, நடிகை கனகாவின் சொந்த பெயர் லட்சுமி பிரியா. ஏ.டி. தேவதாஸ் மற்றும் நடிகை தேவிகாவுக்கு பிறந்தவர் தான் நடிகை கனகா. இவர் இரட்டை சகோதரிகளாக தான் பிறந்தாங்களாம். பிறக்கும் பொழுது ஒரு சகோதரி இறந்து போய்விட்டாராம். கனகா குழந்தையாக, அதுவும் 3 மாதமாக இருக்கும்போதே இவருடைய அப்பா அம்மாவுக்கு ஏற்பட்ட மன கசப்பு காரணமாக 2 பேரும் பிரிந்திருக்கிறாங்க. அப்பாவுடைய அரவணைப்பு இவருக்கு ஆரம்பத்திலிருந்தே கிடைத்ததே இல்லையா. அதுவே இவருக்கு மிகப்பெரிய மன பாதிப்பாக இருந்ததாம். இவருடைய அம்மா தேவிகா தான் இவரை முழுமையாக பார்த்து வளர்த்திருக்கிறார். இடையில சினிமாவிலையும் நடித்துக்கொண்டு மகளுடைய வளர்ப்புலையும் கவனமாக இருந்திருக்கிறார். கனகா ஸ்கூல் படிக்கும் போதே இவருடைய காட்ஃபாதராக இவருடைய மாமா பெயரை தான் அம்மா வைத்திருந்தாங்களாம். அதனால இவர் 6ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது இவருடைய அப்பா ஒரு நாள் ஸ்கூலுக்கு வந்தாராம். எல்லாருடைய முன்னிலையிலும் அப்பா நான் உயிரோடு இருக்கும்போது காட்ஃபாதர்னு இன்னொருத்தருடைய பெயரை எப்படி வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப அசிங்கமாக திட்டுனாராம். அது ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த விஷயமும் கனகாவுடைய மனதில் ஒரு பெரிய காயத்தை உண்டாக்குனது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த 6ஆம் வகுப்பு சம்பவத்திலிருந்தே இந்த மனக்கசப்பு 16வது வயது வரைக்கும் தொடர்ந்திருக்கிறது. இவர் 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ராமராஜன் நடித்த கரகாட்டம் திரைப்படத்தில் இவருக்கு நடிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பு எப்படி கிடைத்தது அப்படின்னா, ஒரு முறை கங்கை அமரன் அவர்கள் வாக்கிங் போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க அம்மா தேவிகாவை பார்த்துருக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல இருந்த கனகாவை பார்த்துட்டு இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டாராம். அதற்கப்புறம் கங்கை அமரன் அவர்களுடைய மனைவி, இந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருக்குங்க, இந்த பொண்ணை நீங்கள் எடுக்க போகிற படத்தில் ஹீரோயினா நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப உறுதியாக சொன்னாங்களாம். அதனால தான் கங்கை அமரன் அவர்களும் கனகாவை கரகாட்டக்காரன் படத்திற்காக புக் செய்திருக்கிறார். அந்த திரைப்படத்தில் இவர் நடிக்கக்கூடாது அப்படின்னு இவருடைய அப்பா அதிக அளவில் பிரச்சனை செய்தாராம். ஆனாலும் கங்கை அமரன் இவருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அந்த திரைப்படத்தின் மூலமாக இவர் தமிழ் ரசிகர்களின் மத்தியில் அதிக அளவில் பிரபலமடைந்து விட்டார். ஒரு வருடத்திலேயே 8 படங்களை நடித்து முடித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் நடித்த அதிசய பிறவி திரைப்படம் வெற்றி பெற்றது போலவே இவர் 10ஆம் வகுப்புல தேர்வில் வெற்றி பெற்றதும் ரொம்ப அதிசயமான ஒரு விஷயமா. இவர் ஸ்கூலுக்கு போகாமையே ஓரிரு நாட்களையே படித்து 10ஆம் வகுப்புல பாஸும் பண்ணியிருக்கிறார். இந்த நிலைமையில தான் இவருடைய அம்மாவின் இறப்பு இவரை ரொம்ப அதிகமாக பாதித்து விட்டது. நன்றாக இருந்த அம்மா திடீரென்று ஹார்ட் அட்டாக்ல இறந்திருக்கிறாங்க. அம்மா மட்டுமே தனக்கு உலகம் அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த கனகாவோட அம்மாவோட இறப்பு இவர் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்வதற்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்ததாம். இந்த நிலைமையில தான் இவரை பற்றி பல்வேறு பொய்யான தகவல்கள் அடிக்கடி பரவி வந்தது. இவருக்கு கேன்சர் வந்துருச்சு, அதனால இறந்து விட்டார் அப்படின்னு ஒரு தகவல் பரவி வந்திருக்கிறது. அதனை பொய் அப்படின்னு சொல்லுகிற விதமாக இவர் ஒரு வீடியோவை வெளியிட்டு, இல்லை நான் இன்னும் உயிரோட தான் இருக்கிறேன் அப்படின்னு அவர் நிரூபித்தார். சினிமாவை விட்டு ரொம்ப காலமாக நடிக்காமல் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போன நடிகை கனகாவின் வீட்டிலிருந்து திடீரென்று தீ புகை வந்தது. அவருடைய வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறவங்கலாம் தீயணைப்புத்துறைக்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. தீயை அணைப்பதற்காக தீயணைப்பு வீரர்கள் சென்றபோது வீட்டை அடைத்து விட்டு அவர்களை உள்ளே அனுமதிக்காமல் இருந்திருக்கிறார் நடிகர் கனகா. மேலும் ஞாபக மறதி நோயினாலையும் ரொம்ப பாதிக்கப்பட்டு இருக்கிறார் அப்படின்னு சமீபத்திய பேட்டி ஒன்றில் பதிவு செய்திருந்தார் நடிகை கனகா. வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டு இருக்கிறது, மேற்கொண்டு பரவி ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டு விடுமோ அப்படின்னு பயந்து போன தீயணைப்பு துறையினர் கனகாவை மீறி வீட்டுக்குள்ள நுழைந்திருக்கிறாங்க. அப்பொழுது வீடை பார்த்தா ஒரே குப்பை மேடாக அலங்கோலமாக இருந்திருக்கிறது. வீடு முழுவதும் பழைய துணிகள் மூட்டை மூட்டையாக கட்டி அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிதறி கிடந்திருக்கிறது. அந்த வீடே ஒரு பேய் வீடு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த வீட்டில் யாரேனும் குடியிருக்கிறார்களா அப்படிங்கிற அளவுக்கு பல வருடங்களாக ரொம்ப பயன்படுத்தப்படாத வீடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த வீடு இருந்திருக்கிறது. இது ஒரு ஹீரோயின் இருக்கிற வீடா அப்படின்னு அவங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி சென்று தீயை அணைத்திருக்கிறாங்க. கனகா வீட்டில் என்னதான் நடக்கிறது, அவர் என்னதான் செய்கிறார் அப்படிங்கிற மர்மம் இந்த விஷயத்தினால ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இது குறித்து கனகாவை பற்றி நன்கு அறிந்த ஒரே ஒரு நபரான அவருடைய உதவியாளரிடம் கேட்கும் பொழுது அவர் சொன்ன தகவல், நடிகை கனகாவின் நெருங்கிய உறவினர்களாலும் அவர்களுடைய மோசமான நடவடிக்கைகளாலும் தான் கனகா இப்படி மாறிட்டாங்க.
அவர் என்ன கேட்டாலும் செய்து கொடுக்க நான் இருக்கிறேன். அவர் யாரையும் தொந்தரவு செய்வதில்லை. அவரை யாரும் நீங்கள் தொந்தரவு செய்ய வேண்டாம். அவருடைய வாழ்க்கையை அவர் விரும்பி எப்படி வாழ விட்டுருங்க அப்படின்னு அந்த உதவியாளர் கூறியிருக்கிறார். இந்த பேச்சு மேலும் பல மர்மங்களை வளர்க்குற விதமாக தான் இருக்குது. கனகாவுக்கு என்னதான் ஆனது, அவர்கிட்ட யார் தொடர்புல இருக்கிறாங்க அப்படிங்கிற எந்த விஷயமும் தெரியல. ஒரு முறை இவரை ஹீரோயினாக அறிமுகப்படுத்தின கங்கை அமரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து கனகாவுக்கு நான் தொடர்ச்சியாக கால் செய்தேன், அவர் எடுக்கவே இல்லை. என்ன ஒருவேளை என்னுடைய நம்பர் இல்லையோ அப்படின்னு நான் சந்தேகப்பட்டு வாட்ஸ்அப்ல இருந்து நான் கரகாட்டக்காரனோட படத்தோட பாட்டெல்லாம் பாடி அவங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேன். நான் தான் கங்கை அமரன் சொல்றதுக்காக நான் அப்படி பண்ணியிருந்தேன். அதை பார்த்துருக்குறாங்க, அவங்க எனக்கு ரிப்ளை பண்ணலை. அந்த பொண்ணு என்ன பண்ணுன்னே தெரில. ஆதரவு இல்லாமல் இருக்கிற அந்த பொண்ணுக்கு இந்த நேரத்தில் தான் ஆதரவு தேவை. அதனால என்னை எப்படியாவது கொண்டு போய் அந்த கனகா கிட்ட சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னும் கூட ஒரு விஷயமாக, அந்த பொண்ணுக்கு பார்சல் அனுப்புனா அந்த பொண்ணு வாங்கிக்குது, அதனால என்னை ஒரு பார்சல் மாதிரி கட்டியாவது நடிகை கனகாவோட வீட்டுக்குள்ளே என்னை கொண்டு போய் சேர்த்துருங்க, அந்த பொண்ணை நான் காப்பாற்றணும் அப்படின்னு ரொம்ப மன உருக்கத்தோடு அவர் சொல்லியிருக்கிறார். இந்த சினிமாவில் வாரிசு நடிகர்கள் பலரை தமிழ் சினிமா கண்டு இருந்தாலும் ஒரு சிலர் மட்டுமே நட்சத்திரங்களாக ஜொலித்தனர். அதுல ஒரு ஸ்டார் தான் நடிகை கனகா. சமகாலத்துல நடிகர்கள் நடிகைகளாக இருக்கிறவங்க ஜொலித்தாலும் அவங்களுடைய வாரிசுகள் வந்து பெரும்பாலும் சினிமாவில் ஜொலிப்பதே இல்லை. ஆனாலும் ரெண்டாவது தலைமுறையாக தேவிகாவிற்கு அப்புறம் நடிகை கனகா வந்து ஒரு சூப்பர் நடிகையாக பார்க்கப்பட்டாங்க. இவங்க நடித்த படங்கள் எல்லாமே ஒரு வருடம் அளவிற்கு பிச்சுக்கிட்டு ஓடியது அப்படின்னு தான் சொல்லணும். மிகவும் பிரபலமான ஒரு நடிகையாக எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் மற்றும் அந்த காலகட்டத்தில் நடித்த பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடி சேர்ந்து நடித்தவர் நடிகை தேவிகா. அவருடைய மகள் கனகா 1989ஆம் ஆண்டு கங்கை அமரன் இயக்கத்தில் வெளியான கரகாட்டக்காரன் படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். முதல் படமே மாபெரும் வெற்றி படம் இல்லைங்க, அது மாபெரும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த படத்துக்கு பெரும் பலம் சேர்த்தது இளையராஜாவின் இசையில அழகான கிராமிய பின்னணியில் அமைந்த பாடல்கள் தான் அப்படின்னா மிகையல்ல. அந்த பாடல்களுக்கு மேலும் அழகு சேர்த்தவர் கனகா. கிராமத்து பெண்களுக்கே உரித்தான துணிச்சலும் தைரியத்தையும் ரொம்ப அழகா பிரதிபலித்திருப்பாங்க. அன்றும் இன்றும் என்றும் ஒரு ஆல் டைம் ஃபேவரட் கரகாட்டக்காரன் காமாட்சியாக நினைவுகள் இருப்பவர் கனகா. ராமராஜன் கனகா காம்போ ஒரு சூப்பர் ஹிட் கூட்டணியாக அமைந்தது. கனகா திரைப்படத்துல கரகாட்டக்காரன் படத்துக்கு பிறகு ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுத்த படம் கோயில் காளை. கங்கை அமரன் இயக்கத்துல விஜயகாந்த் ஜோடியாக நடித்திருந்தார். அப்படத்தின் பாடல்களும் அந்த காலத்து இளைஞர்கள் மத்தியில மிகவும் பிரபலமான பாடல்களாக அமைந்தது. இந்த பிரபலத்துக்கு கனகாவும் ஒரு காரணம். கிளிப்பேச்சு கேக்குதம்மா படத்துல நகைச்சுவை கலந்த வெகுளித்தனமான கதாபாத்திரத்துல நடித்திருந்தார். பிரபுவின் ஜோடியாக கும்பக்கரை தங்கையா, தாலாட்டு கேக்குதம்மா உள்ளிட்ட பல படங்களை நடித்திருந்தார். சிவாஜி கணேசன் தேவிகா காம்போவில் பல வெற்றி படங்களை கண்ட இந்த தமிழ் சினிமா அவர்களின் வாரிசுகளான பிரபு கனகா காம்போவையும் ரசித்தது. முதலாளி அம்மா படத்துல லீட் ரோல்ல பெண்களை மையப்படுத்தி வந்த திரைப்படத்திலையும் வெகு சிறப்பாகவே நடித்திருந்தார். இப்படி பலதரப்பட்ட கதாபாத்திரங்கள்ல மிகவும் யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்திய கனகா மீண்டும் சினிமாவில் நடிக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லா ரசிகர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆனால் அவர் சினிமாவில் ஜெயித்தது போல தனிப்பட்ட வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது எல்லா ரசிகர்களுடைய பெரிய மன துயரமாகவே இருக்கிறது. நடிகை கனகா அவர்கள் புகழின் உச்சியில இருக்கும்போது கரகாட்டக்காரன் படத்தோட ஹிட்டுக்கு அப்புறம் இவர் சேர்ந்து நடித்த படங்கள் எல்லாமே ஒரு மினிமம் கேரண்டி படங்களாக இருந்திருக்கிறது. அதனால் இவர் படங்கள்ல லட்சத்திலிருந்து சம்பளம் வாங்கியிருக்கிறார். அந்த காலகட்டத்தில் நடித்த பல நடிகைகளை விட மிக அதிகமான சம்பளத்தை கனகா வாங்கினார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இவர் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு திரைப்படங்களை நடித்திருக்கிறார். ரஜினிகாந்த், பிரபு, கார்த்திக், மோகன்லால், மம்முட்டி, ஜெயராம் போன்ற பல முன்னணி நடிகர்களுடன் இவர் நடித்திருக்கிறார். சொந்த வாழ்க்கையில 2007 கலிபோர்னியாவை சேர்ந்த பொறியாளர் முத்துக்குமார் அப்படிங்கிறவரை இவர் யாருக்கும் தெரியாமல் திருமணம் செய்து கொண்டதாகவும், திருமணம் முடிந்து 15 நாள் கழித்து அவரை காணவில்லை என்றும், பிப்ரவரி 6, 2010 வரை அவரை பற்றி எந்த தகவலும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். அதற்கப்புறம் நாங்கள் முறைப்படி டைவர்ஸ் பண்ணிவிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கனகா அவர்கள் எப்பொழுதுமே முன்னுக்கு பின் முரணாக மாற்றி மாற்றி பேசுவதால் கனகாவுடைய மனநிலையில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரசிகர்களை யோசிக்க வைத்திருக்கிறது. எது எப்படியோ ஒரு நல்ல நடிகை, ஒரு 15 ஆண்டு காலம் தமிழ்நாட்டு சினிமா ரசிகர்களை மகிழ்வித்தவர். அவர் மறுபடியும் இந்த சினிமா துறையிலையும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலையும் அவர் வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்று நாம் விரும்புவோம். அதற்காக கடவுளை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.